வணக்கங்க. மல்லிகைப்பூ செடியை இந்த மெத்தேடில் பதியம் போட்டால் நூறு சதவீதம் செடி துளிர்த்து வருங்க. இது எப்படி பதியம் போடுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. இந்த மல்லிகைப்பூ செடி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கீழே வச்சுருக்கிறது நல்லா பெருசாக வளர்ந்துருக்குதுங்க. இதுலேயே நம்ம இப்போ ஒரு குச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதையவே நான் பதியம் போட்டுக்கலாம். வாங்க இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நல்லா அடுக்கு மல்லிகைப்பூ, ஒவ்வொரு மல்லிகைப்பூவும் குட்டி குட்டி ரோஜா பூ மாதிரி சூப்பராக இருக்குங்க. செண்டு செண்டாக இருக்கும். இப்போ இதில் தான் நான் பதியம் போட போகிறேன். இந்த செடி வந்து சாஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக நான் கீழே எல்லாம் ஒன்றா சேர்த்தி ஒரு கட்டு போட்டு வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த கட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதிலேருந்து ஒரு குச்சி, ஒரு கால் இன்ச்சு கனமுள்ள குச்சியை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு நல்லா கொஞ்சம் நல்லா நீளமான குச்சியாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கால் இன்ச்சு கனம் இருந்தால் போதும். அதுக்கு மேலே தடிமனாக இருந்தாலும் நம்ம வளைச்சி சுற்றி கட்டும்போது அது உடஞ்சிருங்க. அதனால் கொடி செடிகள் பழைய மு முறைப்படி இந்த மாதிரி தாங்க பதியம் போடுவாங்க. இன்றைக்கி அதே மாதிரியே பதியம் போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம ரெண்டு குச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம பதியம் போடும்போது ஒன்று ஏதாவது உடஞ்சிட்டா கூட மறுபடியும் ஒன்றை நம்ம பதியம் போட்டுக்கலாங்க. இதுக்கு மறுபடியும் ஒரு குச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு சுற்று சுற்றுற அளவுக்கு கொஞ்சம் நீளமான குச்சியாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த கொடி மட்டும் இல்லைங்க, இந்த முல்லைப்பூ கொடி, நித்தியமல்லி இந்த மாதிரி கொடிகளையும் இதே மெத்தேடில் நம்ம பதியம் போடும்போது நல்லாவே துளிர் விட்டு வருங்க. இப்போது இந்த குச்சியில் நம்ம இருக்கிற இலைகளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நீளமான குச்சியிலேயே இந்த சைடு கிளைகளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இலைகளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மெத்தேடில் பதியம் போடும்போது சூப்பராக செடி துளிர்த்து வருங்க. சின்ன சின்ன குச்சிகளாக கட் பண்ணியும் பதியம் போடுறாங்க. அது வந்து அதிகமாக முக்கால்வாசி காஞ்சி போயிடுதுங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு தான் அது துளிர் விட்டு வருது. இப்போது அந்த சைடில் இருக்கிற கிளைகளை எல்லாமே கட் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே குச்சியாக வச்சுக்கலாங்க. கொனையில் கொஞ்சம் சும்மா ஒரு ரெண்டு மூணு இலைகளை மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொனவில் கொஞ்சம் இருக்கணும். அந்த மாதிரி வச்சிட்டோம்னா தான் நல்லா தளிர்த்து வருங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ரவுண்டாக சுற்றி இதை ஒரு நூல் போட்டு கட்டிக்கலாங்க. ஏன்னா அப்படியே நம்ம மண்ணில் வச்சோம்னா அது அப்படியே வெ வெளியில் வந்துடும். இப்போ நம்ம அதை நூல் போட்டு கட்டிட்டோம்னா அது அப்படியே இந்த ரவுண்டாக நின்றுக்குங்க. நல்லா பெரிய கொடியாக இருந்தால் ரெண்டு சுற்றும் கூட சுற்றிக்கலாங்க. இது அளவான கொடியாக இருக்கிறதுனால நான் ஒரு சுற்று சுற்றி தான் கட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி நான் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு கனமாக இருக்கிறதா இருந்தால் தாங்க இப்படி நம்ம வளைச்சி கட்டும்போது அது உடையாமல் இருக்கும். அதை விட நம்ம ரொம்ப தடிமனான குச்சியை எடுத்துட்டோம்னா வளைச்சி கட்டும்போது அது உடஞ்சிரும். இப்போது இதை நம்ம எப்படி பதியம் போட்டுக்கிறதுன்னு பார்க்கலாங்க.
இந்த செடி வந்து நம்ம க்ரோ பேக்காக இருந்தால் ஒரு அடி உயரம் ஒன்றரை அடி அகலம் இருக்கிற க்ரோ பேக் கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நல்லா கொடி பெருசாக வளர்கிறதுக்கு நான் வந்து ஒரு டப்பில் தாங்க வச்சுருக்கிறேன். அது வெயிலில் காயாமல் இருக்கிறதுக்காக நான் நிழல் வலையை வேஸ்ட்டாக போகிற நிழல் வலையை அந்த கூடை மேலே வச்சு நான் மண் கலவை போட்டு ஏற்கனவே வேறு செடி வச்சுட்டு இருந்ததுங்க. இப்போது அதை எடுத்துகிட்டு நான் இந்த மல்லிகை கொடியை பதியம் போட போகிறேங்க. இந்த மாதிரி நம்ம இந்த மண்ணுக்குள்ளே மறையிற அளவுக்கு ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கணத்துக்கு நம்ம இது மண்ணை எடுத்துட்டு இந்த மெத்தடில் நம்ம உள்ளே வச்சு ந அது நகராமல் கையில் நல்லா அமுத்தி பிடிச்சிட்டு மண்ணை போட்டு மூடிடலாங்க. இந்த மாதிரி மண்ணை போட்டு நல்லா அமுத்தி வச்சு நல்லா அமுத்தி கொடுத்தோம்னாலே, ரொம்ப போட்டு அமுத்தக்கூடாது, நல்லா லைட்டாக அமுத்தி கொடுத்தோம்னாலே அப்படியே நின்றுக்குங்க. இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தா எல்லா செடிகளுக்கும் என்ன நம்ம மண் கலவை போடுறோமோ அதே மண் கலவை தாங்க. மண், உரம், ஆட்டு உரமோ மாட்டு உரமோ இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி காய்கறி கழிவு உரமும் மண்ணும் இருந்தாவே போதுங்க. இந்த மாதிரி நம்ம ம இந்த செடியை பதியம் போட்டுக்கலாம். அப்புறம் தளர்த்து வர வர நம்ம உரம் கொடுத்து செடி எப்படி தளிர்த்து வருதுன்னு பார்க்கலாங்க. இந்த மெத்தேடில் நம்ம பதியம் போடும்போது அந்த குச்சிகள் எல்லாமே மண்ணுக்குள்ளே இருக்கும்போது ஒரு இடம் இல்லாட்டி ஒரு இடத்துல அது நல்லா வேர் பிடிச்சி செடி காயாமல் வர்றதுக்கு இந்த மா இது மாதிரி பதியம் போடலாங்க. அடுத்தடுத்து இது வேர் பிடிச்சி செடி எப்படி தளிர்த்து வருதுன்னு மறுபடியும் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.